எனக்கு அருமையானவர்களே, நம்ம யாவருக்கும் மிகவும் பழக்கப்பட்ட ஒரு பழமொழி உண்டு. தலைக்கு மேல வெள்ளம் போனா ஜான் என்ன முழம் என்ன என்பதுதான். அதாவது நமது அன்றாட வாழ்க்கையில ஏதேனும் ஒரு பிரச்சனை உச்சக்கட்டத்துக்கு போகின்ற பட்சத்துல, உதாரணமா மிக நெருக்கமான உறவுகள்ல ஏற்படக்கூடிய பிளவுகள், தொடர்ச்சியான தோல்விகள், தவறான புரிதல்கள், அதிகபட்ச மன அழுத்தங்கள், தீராத கடன் பிரச்சனைகள், கொடூரமான வியாதிகள், மரண அவஸ்தைகள், தனித்து விடப்படுதல், தப்பே செய்யாம தண்டனைக்கு உட்படுத்தப்படுதல், சகிக்க முடியாத அளவுக்கு அவமானங்கள் ஏற்படுதல், திடீர் மரணங்களினால் ஏற்படும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சோகங்கள், இப்படி இவைகள் உச்சக்கட்ட நிலைக்கு செல்லும் பட்சத்துல நமக்குள்ள தோன்றக்கூடிய மிக மோசமான எதிர்மறையான எண்ணங்கள் என்னன்னா, இதுக்கு மேல நம்ம வாழ்ந்து என்னவாக போகுது, நம்ம மூட்டையை கட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு போல என்று நம்மை நாமே நொந்து கொள்வதும், வாழவே விருப்பமில்லாத ஒரு நிலை ஏற்படுவதையும் அநேக தருணங்கள்ல நாமோ நமது நண்பர்களோ நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களோ அனுபவித்து இருப்பதை நம்ம பார்த்திருக்க முடியும். இன்னும் நம்மள பல பேரு இப்படிப்பட்ட பிரச்சனைகளின் உச்சக்கட்டத்துல நமக்கு நாமே சொல்லி நம்மை தேற்றிக் கொள்ளும் ஒரு வார்த்தை, இதுக்கு மேல நடக்கிறதுக்கு எதுவும் இல்ல, என்னதான் நடக்கும் நடக்கட்டும் பார்த்துக் கொள்வோம் என்பதுதான். பரிசுத்த வேதாகமத்துல இப்படித்தான் ஒரு மாலை வேளையில இயேசு தன்னுடைய 12 சீடர்களோடு ஒரு படகுல அக்கறைக்கு செல்லும்படியாக கலிலேயா கடலை கடந்து கொண்டிருந்த சமயத்துல திடீர்னு மிகப்பெரிய புயல் வீச ஆரம்பித்தது. இது நிமித்தம் பெரும் அலைகள் எழும்பி படகின் வெளியேயும் உள்ளேயும் தாக்க ஆரம்பித்தன. படகு முழுவதும் தண்ணீர் நிரம்ப தொடங்கியது. இந்த சமயத்துல இயேசு கப்பலுடைய பின்பகுதியில தலையணையில் தலையை வைத்து படுத்து நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். படகு முழுவதும் தண்ணீர் நிரம்பின பட்சத்துல இயேசுவின் சீடர்கள் மிகவும் பயந்து போய் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த இயேசுவிடம் சென்று அவரை எழுப்பி, போதகரே, நாங்க சாக போறது நினைச்சு உங்களுக்கு கவலை இல்லையா? நாங்கள் யாவரும் மூழ்கும் நிலையில் உள்ளோம் என்று பயத்துடன் கூறுகின்றனர். இதை கேட்டு இயேசு எழுந்து வீசிக்கொண்டிருந்த கடுமையான புயலுக்கும் அது நிமித்தம் கொந்தளித்து எழும்பின அலைகளுக்கும் இறையாதே, அமைதியாயிரு என்று கட்டளையிடுகின்றார். அவர் கட்டளையிட்ட மாத்திரத்தில் உடனே புயல் நின்றது, கடலும் அமைதியானது. பின்பு இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி, நீங்கள் ஏன் இப்படி பயப்படுகின்றீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்கிறார். இந்த சம்பவத்துல நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய உண்மை என்னவெனில், இயேசுவின் இந்த 12 சீடர்களும் இந்த அற்புதத்திற்கு முன்பாக இயேசு செய்த கிட்டத்தட்ட 11 அற்புதங்களின் பொழுது இயேசுவுடன் கூட இருந்தவர்கள். கானா ஒரு கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய பொழுது கூட இருந்தவர்கள், கப்பர்நகூமிலே மரண அவஸ்தையா இருந்த ஒருவனுடைய மகனை சுகமாக்கின பொழுது இயேசுவுடன் இருந்தவர்கள், ஜெப ஆலயத்துல அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷனிடம் இருந்து இயேசு அந்த அசுத்த ஆவியை அவனை விட்டு விரட்டி அடித்த பொழுது கூட இருந்தவர்கள், பேதுருவின் மாமியின் ஜுரத்தை நீக்கின பொழுது இயேசுவோடு இருந்தவர்கள், பிசாசு பிடித்திருந்த அநேகரின் பிசாசுகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் யாவரையும் சொஸ்தமாக்கின பொழுது இயேசுவுடன் இருந்தவர்கள், ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட அகப்படாத அவர்களுக்கு அவர்களின் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்கள் அகப்படும்படியாக செய்த பொழுது கூட இருந்தவர்கள். குஷ்டரோகி ஒருவனை இயேசு தொட்டு அவனுடைய குஷ்டரோகம் நீங்கும்படி செய்து சுத்தமாக்கின பொழுது இயேசுவோடு இருந்தவர்கள். 100க்கு அதிபதியான ஒருவனுடைய வேலைக்காரனின் திமிர்வாதத்தை சுகமாக்கின பொழுது இயேசுவோடு இருந்தவர்கள். பக்கவாதத்தினாலே படுத்த படுக்கையாக கிடந்த ஒருவனை நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொல்லி அவனை சுகமாக்கின போது இயேசுவோடு இருந்தவர்கள். ஜெப ஆலயத்திலே சூம்பின கை உடைய ஒருவனை மறு கையை போல சுகமாக்கின பொழுது இயேசுவோடு இருந்தவர்கள். நாயின் என்ற ஊரிலே விதவையான தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்து மரித்து போன ஒருவனை வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி அவனை உயிரோடு எழுப்பிய அந்த தருணத்தில் இயேசுவோடு இருந்தவர்கள். இப்படி இயேசு செய்த அற்புதங்களை நேரடியாக தங்களின் கண்களால் கண்டும் உணர்ந்தும் இருந்த பட்சத்தில் அவர்களுக்கு நன்றாக ஒரு விஷயம் புரிந்திருக்க வேண்டும். அதாவது இயேசுவால் செய்யக்கூடாத அற்புதமான செயல்கள் எதுவும் இல்லை என்பதுதான். இவை யாவற்றையும் கண்டும் அறிந்தும் வைத்திருந்த போதிலும் தாங்கள் பயணிக்கின்ற அந்த படகிலே அனைத்தையும் செய்ய வல்லமையுள்ள பரிசுத்த தேவனாகிய இயேசு இருக்கின்றார் என்பதை நினைவில் கொள்ளாமல் அவர்கள் போகின்றனர். வீசிக்கொண்டிருந்த புயலையும் கொந்தளித்து எழும்பின அலையையும் தண்ணீரால் நிரம்பி மூழ்கிக் கொண்டிருந்த படகை மாத்திரமே இவர்கள் பார்த்தது நிமித்தமாக அவர்களுக்குள்ளே மரண பயம் ஏற்பட்டதையும் இயேசுவிடம் சென்று நம்மை போலவே நாங்கள் மரித்து போவதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா என்று கேட்டதையும் நாம் பார்க்க முடியும். உண்மைதான், நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து சொன்ன, இதோ உலகத்தின் இறுதி வரை எல்லா நாட்களிலும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்ற வாக்குத்தத்தத்தை நாம் அநேக நேரங்களில் மறந்து போகின்றோம். இயேசுவின் சீடர்கள் புலம்பியதைப் போல நாமும் நம்முடைய பிரச்சனைகளின் உச்சக்கட்டங்களிலே, தேவனே, நாங்கள் இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளிலே தள்ளப்பட்டிருக்கிறோம், ஆனால் நீங்களோ அவைகளை கண்டும் காணாமலும் எங்கள் மேல் சற்றும் அக்கறை கொள்ளாமலும் இருக்கின்றீர்கள் என்று தேவனை நோக்கி பார்த்து புலம்புகின்றோம். அவரையே வேண்டாம் என்று சொல்லி அவரை விட்டு விலகிவிட நினைக்கின்றோம். காரணம், நம்மை படைத்த பரிசுத்த தேவன் மேல் நமக்கு இருக்க வேண்டிய விசுவாசம் இல்லாமல் போவதே. பரிசுத்த வேதாகமம் நமக்கு இப்படியாக சொல்லுகின்றது, தேவனிடம் அன்பாக இருக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். இந்த உலகத்தில் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும், ஆனால் தைரியமாக இருங்கள், இயேசுவாகிய நான் உலகத்தை வென்றுவிட்டேன். ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகள் விற்கப்படுகின்ற பட்சத்தில் நம்முடைய பரிசுத்த தேவனுடைய சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழ முடியாது. மரணத்தின் இருண்ட பள்ளத்தாக்குகளில் நாம் நடந்தாலும் எந்த தீமைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் பரிசுத்த தேவன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றார். தேவன் நம்முடைய கன்மலையாகவும் நம் கோட்டையாகவும் நம்முடைய இரட்சகராகவும் நம் தேவனாகவும் நாம் அடைக்கலம் புகும் நம்முடைய கோபுரமாகவும் நம்முடைய கேடகமாகவும் நமது இரட்சிப்பின் கொம்பாகவும் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாகவும் இருக்கின்றார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, எத்தனை கடுமையான பிரச்சனைகள் என்கின்ற புயல்கள் நாம் பயணிக்கின்ற வாழ்க்கை என்கின்ற படகை தாக்கி நம்மை மூழ்கடிக்க முயன்றாலும் நம்முடைய படகில் நம்முடைய பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு நம்மோடு கூட பயணிக்கின்றார் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள்ளே இருக்கின்ற பட்சத்துல எந்தவித பிரச்சனைகளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான்.
அது என்னன்னா, மிகவும் கடுமையான பிரச்சனைகளின் மத்தியில என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, என் தேவன் இருக்கின்றார் என்றும் என்னுடனே, எதுவும் என்னை சேதப்படுத்த இயலாதே என்ற முழு நம்பிக்கையுடன் தேவன் மேல் விசுவாசம் கொள்ளுவோம். அன்று அநேகருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்த இயேசு இன்றும் நம்முடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அவைகளை மேற்கொள்ளவும் உதவிடுவார். நம்மோடு எல்லா தருணங்களிலும் பயணித்து எல்லா இக்கட்டுகளுக்கும் நம்மை விடுவித்து காத்துக் கொள்வார். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.